நாடாளுமன்றத்தை விட உச்சநீதிமன்றம் அதிகாரம் வாய்ந்ததா என்கிற கேள்வியை பாஜக தொடர்ந்து எழுப்பி வருகிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் மிகச்சரியாக அதற்கு விடையளித்திருக்கிறார். மனிதாபிமானத்தின் அடிப்படையில் தஞ்சம் புகும் மக்களை வரவேற்கவும் அவர்களுக்குரிய அடைக்கலத்தை தருவதும் ஒரு அரசின், ஒரு தேசத்தின் கடமை. இந்திய அரசின் உச்சநீதிமன்றம் இந்தியா சத்திரமல்ல என்று சொல்லுவது மாந்தநேயத்தின் அடிப்படையே தகர்ப்பதாக இருக்கிறது. இந்த தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது. ஆதிதிராவிட சமூகத்தினருக்கு உரிய அடைக்கலம் காத்த ஐயனார் திருக்கோவிலை அம்மக்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும். ஆதிதிராவிட மக்களுக்குரிய இடத்தை அவர்களுக்கே மீட்டு ஒப்படைக்க வேண்டும். வடகாடு சம்பவம் என்பது சாதி அடிப்படையில் நிகழ்ந்தது அல்ல என்று சொல்லுவது நீதியை மறுக்கிற ஒரு நடவடிக்கை. காவல்துறையின் இந்த நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. நாடாளுமன்றத்தை விட உச்சநீதிமன்றம் அதிகாரம் வாய்ந்ததா என்கிற கேள்வியை பாஜக தொடர்ந்து எழுப்பி வருகிறது. மாநிலங்களவைத் தலைவர், இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவர் ஆவேசமாக உச்சநீதிமன்றத்தை இதன் மூலம் எழுப்பி வருகிறார்கள். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் மிகச்சரியாக அதற்கு விடையளித்திருக்கிறார். மனிதாபிமானத்தின் அடிப்படையில் தஞ்சம் புகும் மக்களை வரவேற்கவும் அவர்களுக்குரிய அடைக்கலத்தை தருவதும் ஒரு அரசின், ஒரு தேசத்தின் கடமை. ஐநா பேரவை அதற்குரிய வழிகாட்டுதல்களை தருகிறது. குறிப்பாக மனித உரிமை கவுன்சில் அகதிகளின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதார உரிமைகள் குறித்து உலக நாடுகளோடு ஒப்பந்தத்தை உருவாக்கியிருக்கிறது. ஆனால் இந்திய அரசின் உச்ச நீதிமன்றம் இந்தியா சத்திரமல்ல என்று சொல்லுவது மாந்தநேயத்தின் அடிப்படையே தகர்ப்பதாக இருக்கிறது. இந்த தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது.
வடகாடு விவகாரத்துல காவல்துறை வந்து ஏற்கனவே வழக்கு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 29 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இதை ஜாதிய மோதல் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனை கடந்து நம்ம இப்ப காவல்துறையை கண்டிச்சு போராட்டம் பண்றது சரியா? இது ஒரு நிலைப்பாடு முழுக்க ஏற்புடையது இல்லைன்னு சொல்றீங்களா?
வடகாடு சம்பவம் தொடர்பாக இப்போது நாங்கள் உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையை அணுகி அனுமதி பெற்று நடத்துகிறோம் இந்த ஆர்ப்பாட்டத்தை.
ஆதிதிராவிட சமூகத்தினருக்கு உரிய அடைக்கலம் காத்த ஐயனார் திருக்கோவிலை அம்மக்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும். அதை ஒட்டி நீண்ட காலமாக அவர்களின் பயன்பாட்டில் உள்ள பொது இடத்தையும் அம்மக்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும். அந்த இடத்தில் உரிமை கோருவது அநீதியாகும். வேண்டுமென்றே தமது ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கான ஒரு முயற்சி அது. ஆகவே அதிகாரிகள் அதிலே முறையாக நீதிமன்றத்தில் தலையீடு செய்து ஆதிதிராவிட மக்களுக்குரிய இடத்தை அவர்களுக்கே மீட்டு ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அந்த கோரிக்கையை முதன்மை கோரிக்கையாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்வைக்கிறோம்.
சரி, மாவட்ட
அடுத்து, ஆதிதிராவிட மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களின் குடியிருப்புக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். 6 பெண்கள் உட்பட 13 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். 3 இருசக்கர வண்டிகள் முற்றாக எரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு வீடு எரித்து சாம்பலாக்கப்பட்டிருக்கிறது. ஆடு மாடுகளையும் கூட வெட்டியிருக்கிறார்கள். 2 கார்கள் எரித்து சாம்பலாக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய சூழலில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே வழக்கு தொடுத்து அதிலே கல்லூரி மாணவர்களையும் சேர்த்து கைது செய்து சிறைப்படுத்தியிருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. காவல்துறை அவர்கள் மீதான வழக்குகளை திரும்பப் பெற்று அவர்களை விடுவிக்க வேண்டும். இந்த பொய் வழக்கில் ஆதிதிராவிடர்களையும் இணைத்து பிணைத்து சிறைப்படுத்திய அதிகாரிகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம்.
காவல் கண்காணிப்பாளர் சொல்லும்போது, கோவில் பிரச்சனையினால இந்த பிரச்சனைகள் வரல, குடி போதையில பெட்ரோல் பங்க்ல ஏற்பட்ட பிரச்சனைன்னு அறிக்கை கொடுக்குறாரு. அதோடு இல்லாம மாவட்ட ஆட்சியர் அந்த சம்பவம் நடந்த இது வரைக்கும் வந்து சம்பவ இடத்துக்கே போகல.
இடத்தை போய் பார்வையிடல. மதுரை நீதிமன்ற உத்தரவு.
உயர்நீதிமன்ற தீர்ப்பு உத்தரவுப்படி அவங்க வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து அங்க போய் பார்த்துருக்காங்க. அதெல்லாம் எப்படி சார்?
தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் சாதி வெறியாட்டம் நிகழ்ந்தாலும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களோ மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களோ உடனடியாக பாதிக்கப்பட்ட இடத்திற்கு செல்வதே இல்லை. பிற கலவரங்கள் நடக்கிற போது உடனடியாக வந்து குவிகிறவர்கள் அந்த இடத்திற்கு போய் பார்வையிடக்கூடியவர்கள். தலித்துகள் பாதிக்கப்படுகிற போது அதனை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வதில்லை. இது நீண்ட காலமாகவே நீடித்து வருகிற ஒரு அவலம், பேரவலம். உயர்நீதிமன்ற கிளை கேள்வி எழுப்பிய பிறகு புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அந்த பகுதிக்கு சென்று மக்களை சந்தித்ததாக ஊடகங்களில் பார்க்க முடிகிறது. தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திற்கும் காவல்துறை நிர்வாகத்திற்கும் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்படுகிற போது பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக சந்தித்து அவர்களுக்குரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உரிய வழிகாட்டுதல்களை தர வேண்டும், ஆணையை பிறப்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். வடகாடு சம்பவம் என்பது சாதி அடிப்படையில் நிகழ்ந்தது அல்ல என்று சொல்லுவது நீதியை மறுக்கிற ஒரு நடவடிக்கை, வெறும் சட்டம் ஒழுங்காக மட்டுமே பார்க்கிற அணுகுமுறை. காவல்துறையின் இந்த நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.